கடைசி கால அடையாளங்கள் அப்படின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்பாய் வரவேற்கிறோம். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு திங்கிங், இந்த லாஸ்ட் சிக்ஸ் செவன் மந்த்ஸில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் இப்போ இருக்கிற நியூ டெர்மினாலஜி பார்த்தீங்கன்னா டியூரிங் கோவிட், போஸ்ட் கோவிட்ன்ற லெவலுக்கு திங்க் பண்ணுறாங்க. It's not something which people, it's a new normal அப்படின்றாங்க. நம்ம வாழ்க்கையே இன்றைக்கி ஒரு நியூ நார்மல், இதுதான் நார்மல், அப்படி தான் இருக்கும் அப்படின்ற அளவுக்குலாம் பேசுகிறாங்க. நான் ஒரு நிமிஷம் பைபிளை படிக்க ரொம்ப டீப்பாக இந்த last six months I started to read the Bible very deeply. இந்த படிக்கும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு டீப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சது. பட் நிறைய கேள்விகள் வந்துச்சு. Is it really the end time? நம்ம வாழ்வது கடைசி காலமா அப்படின்ற ஒரு டாக் வந்து பொதுவாக பேசப்படுகின்ற ஒரு டாக். ஆனால் இதை பற்றி டீப்பாக படிக்கும்போது மத்தேயு chapter twenty four Matthew chapter twenty ஃபோரில் Jesus Christ himself talks very directly to the disciples and is very plain talking about the end times. சரி, இந்த தலைப்பில் நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது நானும் என் தந்தையும் இதை பற்றி ரொம்ப டீப்பாக யோசிப்போம். இப்போ எங்களுக்கு இந்த டைமுக்கு ஒரு நல்ல ஒரு பைபிள் டீச்சர் வேணும், somebody who can come and explain very in depth, not from his his thinking but from the Bible, இதை இன்டெப்த்தாக எடுத்து சொல்லணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கும் போது எங்கள் மைண்டுக்கு, பல பேர் மைண்டுக்கும் தெரிஞ்சவராக இருக்கு பிரதர் ஜெகன் அப்படின்றது எங்களுக்கு மைண்டு வந்துச்சு. I am very happy இன்றைக்கி இந்த நிகழ்வில் இந்த சீரீஸை தொடங்குறதுக்கு I am very happy to introduce Brother Jagan, who is actually the founder of Heavenly Ladder Ministries. Brother Jagan, ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுறதுல. நான் நிறைய உங்களை யூடியூப்ல பல நிகழ்ச்சியில் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியில் வரும்னு நினைக்கிறேன். அதுவும் காட்ஸ் டைமிங் நினைக்கிறேன்.
கர்த்தருடைய கிருபை தான் ஃபஸ்ட்டு உங்களை மீட் பண்ணி இப்படி பண்ணுறது பெரிய ஆசீர்வாதம் தான் இது.
நான் டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம்ஸில் பார்த்துருக்கேன். எஸ்பெஷலி நீங்கள் சோஷியல் மீடியாவில், யூடியூப்லலாம் ரொம்ப ஆக்டிவாக நீங்கள் எத்தனையோ பேருக்கு நீங்கள் ஒரு you giving the word very differently and ரொம்ப ஃபோக்கஸ்டாக நீங்கள் வந்து ஆணித்தரமாக நீங்கள் பேசுகிறீங்க. என்னோட முதல் ஆஸ்பெக்டில் எனக்கு வந்த கேள்வி என்ன, உங்களை நான் யூடியூப்லாம் பார்க்கும்போது எல்லாரும் பைபிள் படிக்கிறோம், நீங்களும் படிக்கிறீங்க, நானும் படிக்கிறேன், நம்ம நேயர்களும் படிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற ரெவலேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. It's very deeply rooted to the word. நீங்கள் உங்களோட உங்களோட ரெவலேஷனாக சொல்ல, பட் பைபிள் அந்த ஸ்டடியை நீங்கள் எப்படி, what gives you this, அதாவது இந்த இந்த தன்மை தட் நான் நம்ம படிக்கிறதுக்கும் நீங்கள் படிக்கிறதுக்கும் இந்த ஸ்லைட் டிஃப்ரென்ஸ், இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு is there anything that the the viewers need to know about the reading the Bible?
ரொம்ப இது இது ஒரு சின்ன ஃபார்முலா தான் இருக்குது. அந்த ஃபார்முலாவை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னாலே ரொம்ப ஈஸி.
ஓகே,
என்னென்னா, பொதுவாகவே நமக்கு இதை சொல்லி கொடுத்தவங்கன்னு ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமாம்,
அவங்களுடைய வியூ ஒன்று நம்ம மைண்டில் இருக்கும்.
ஓகே,
அது யூஷுவல். யா நமக்கு ஒரு டீச்சர் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
சின்ன வயசுலேருந்தே நமக்கு சர்ச்சஸில் இந்த ரெவலேஷனை பற்றி சொல்லி கொடுத்த அது ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது, நம்ம படிக்கும்போது நமக்கு ஒரு வியூ கிடைக்கும். இது வந்து நம்முடைய வியூ, இன்னொன்று வந்து அவங்களுடைய வியூ. பட் இதை எழுதினவருடைய வியூ ஒன்று இருக்குது.
அதான் மெயின் வியூ.
அதான் மெயின் வியூ, அதுதான் வியூ ஆக்சுவலாக.
கரெக்டு.
அதை நம்ம விரும்பணும்.
ஓகே,
அந்த ஆத்தர்கிட்ட நம்ம கேட்கணும். பொதுவாக நம்ம சொல்லுவாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, ஒரு இங்கிலீஷ் படத்தை பத்து பேர் பார்த்தாங்கன்னா பத்து பேர் பத்து கதை சொல்லுவாங்க.
ம்
நம்ம ஆட்கள்
கரெக்டு. பத்து கதை பத்து விதமாக சொல்லுவாங்க.
பத்து விதமாக சொல்லுவாங்க. இது அவங்கவுங்க வியூ.
கரெக்ட்
அந்த டைரக்டரை கேட்டால் தான் ஒரிஜினல் கதை கிடைக்கும்.
கரெக்ட்.
அந்த மாதிரி தான் இந்த பைபிளை படிக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியூ. ஆனால் நான் எப்படி ஆசைப்பட்டேன், ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னு என்ன கேளு அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
ம்
அப்போ தான் எனக்கு சொல்லி கொடுத்தவங்க நான் படித்தது எல்லாமே இல்லாமல் புதுசாக ஒன்று ஆண்டவர் எனக்கு அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார்.
ம்
அது அவர் தான் சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு வேதத்தின்படி ஒரு ஆணித்தரமான விஷயம் என்னென்னா, இதை வந்துட்டு அதுக்கு முன்னாடி யாருமே அப்படி ஒன்று கேட்டிருக்க மாட்டாங்க.
ம்
அப்படி ஒரு வார்த்தை இருக்கும். இயேசு பேசும்போது அப்படி சொல்லுவாங்க, பவுல் பேசும்போது அப்படி சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒரு வியூ ஒன்று கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம அதை கேட்டிருக்க மாட்டோம்.
ம்
பல நேரங்களில் நான் இது பைபிள் படிக்கும்போது எனக்கு ஆண்டவர் அப்படி தான் சொல்லி கொடுத்தாரு.
ம்
ஸோ அப்படி ஆவியானவர் சொல்லி கொடுத்தாரு ஒழிய பேசிக்கலி பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த தகுதியுமே என்கிட்ட கிடையாது. I am not a Bible college student or anything, எதுவுமே கிடையாது.
ம்
ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்படி ஆவியானவரோட சேர்ந்து படிக்கிறது தான்.
இல்லை, நான் அதை கேட்கலான்னு நினச்சேன். நீங்கள் பைபிள் காலேஜ் படித்து பெரிய ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கீங்களோன்ற அளவுக்கு எனக்கு யோசனை வரும் உங்கள் உங்கள் நிகழ்ச்சி பார்க்கும்போது.
நிறைய பேர் அப்படி கேட்டிருக்கிறாங்க. ஒருத்தர்லாம் ஃபோன் பண்ணியே கேட்டார், உங்கள் ரிசர்ச் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கலான்ட்டு.
ஓஹோ,
நான் சொன்னேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்களே சிரிப்பாங்க, அதை கொடுக்காதீங்க அப்படின்ட்டு.
சரி.
ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து பியூர்லி காட்ஸ் கிரேஸ் மட்டுமே.
ம்
ஸோ ஆவியானவர் சொல்லி கொடுத்ததான ஒழிய இது வேற. அவரோட நிறைவில் படிக்கும்போது இன்னொன்று பரிசுத்த ஆவியானவரை பற்றி சொல்லும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார்னு இருக்குது.
ஓகே
ஸோ அவர் சொல்லி கொடுக்குறது தான் இது எல்லாமே.
ஓகே.
அவங்க அந்த மற்ற வியூவை ஒதுக்கிடணும்.
ம்
அவங்க சொல்லிக் கொடு அவங்களோட வியூவை சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை தேவையில்லைன்னு கிடையாது. கொஞ்சம் அப்படி ஓரமாக வச்சுட்டு நிறைய பேர் இந்த கமெண்ட்ரிஸ் படிப்பாங்க.
ம்
அந்த கமெண்ட்ரிஸ் அவங்க மைண்டில் நிறைய இருக்கும். ஆவியானவரே பேச முடியாதபடி கமெண்ட்ரி ஆக்குபை பண்ணியிருக்கோம்.
கரெக்ட்.
எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு நீர் இதில் எனக்கு சொல்லித் தருது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆவியானவரோட வியூ நமக்கு
ஸோ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா the Bible is full of the Holy Spirit. It's written by the inspiration of the Holy Spirit.
written by the Holy Spirit.
So டைரெக்டாக நம்ம அந்த பரிசுத்தாவியை கேட்கும் போது அதோட இன்ஸ்பிரேஷன், அதோட ரெவலேஷனே வேறு லெவலுக்கு நம்ம போகலான்றது நீங்கள் சொல்கிறீங்க.
தேர்ட் டைமென்ஷன் ஒன்று கிடைக்கும்.
ஒரு தேர்ட் டைமென்ஷன்.
அது வந்து நம்ம அது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டோம்.
ஓகே.
எத்தனையோ விஷயங்கள் இந்த கானாவூர் கல்யாணத்தையே படிக்கும் போதெல்லாம் ஆண்டவர் வேறு மாதிரி சொல்லி கொடுத்தாரு.
ம் ம்
அதை இடத்துல நிறைய இடத்துல அதை அதை விவரித்து சொல்லும் போது ப்ரீச் பண்ணும் போதெல்லாம் நிறைய பாஸ்டர்ஸாக கேட்டாங்க, இந்த ஆங்கிள் இது வரைக்கும் நாங்கள் அதை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி.
ம்
ஸோ அந்த மாதிரி ஆவியானவர் சொல்லிக் கொடுக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay. So so depend on the Holy Spirit before even ஒரு சின்ன ரீடிங்காக இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு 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 நிமிஷம் நம்ம நின்று அவர் அலோவ் பண்ணி படிக்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் கிடைக்குதுன்றீங்க.
ஆங்கிள் கிடைக்கும்.
ஸோ இதுதான் யூஎஸ்பின்றீங்களா?
அது அது அவ்வளோதான்.
என்ன இவ்வளோ டீப்பான யூஎஸ்பியை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டீங்க. பட் நம்ம டீட்டெயில்டாக இப்போ நான் அந்த யூஎஸ்பிக்கு பின்னாடி போக போகிறேன். Let's go and talk about some very important aspect of நம்ம இந்த சொன்ன சொன்ன தலைப்புலேருந்து நான் வரல பிரதர் ஜெகன். இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி நமக்கு எல்லாம் ஒரு ஒரு ஃபியர் கிரியேட் ஆயிடுச்சு. பொதுவாகவே இருக்கிற ஃபியர் வந்து எஸ்பெஷலி இந்த கொரோனா விட்டுருங்க, ஜென்ரலாகவே ஒரு என் டைம் அப்படின்னு வந்தாலே ஒரு ஒரு சீரியஸ் சப்ஜெக்ட் அது.
அண்ட் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா மேத்யூ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து கிட்டத்தட்ட கிரைஸ்டும் வந்து அவரே சொல்கிறாரு சில விஷயங்களை. ஸோ எனக்குள்ள என்னென்னா, இந்த பகுதிக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தாட் எனக்கு வருதுன்னா, the focus of இந்த ஆஸ்பெக்டில் இருக்கிற முதல் வந்து இந்த டெம்பிளை பற்றி ஒரு ஃபோக்கஸ் வருது. God is talking about a temple. And இந்த டெம்பிளோட பின்னணியில் there is a part one, part two, and there is something called the part three. இப்படி வச்சுப்போமே நம்ம நேயர்கள் புரி புரிகிற அளவுக்கு. இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, பிகினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பிள்னு வரும்போது மோசஸ்க்கு கடவுள் வந்து ரொம்ப ரெவலேஷன் கொடுத்து இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கிரை காட் ஹிம்செல்ஃப் சில டீட்டெயில் கொடுக்குறாரு. இப்படி தான் இருக்கணும், என்னோட சாங்சுரி இப்படி இருக்கணும்னு சொல்கிறாரு. அது அது ஒரு ஃபேஸ் அது. அப்புறம் வந்து David is coming after different scenario old டெஸ்டமெண்ட்டில். But David is not given the privilege to build the temple. கிரை கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீ கட்ட முடியாது இந்த இந்த கோயிலை, என்னோட தேவாலயம் உன் பையன் கட்டுவாருன்னு சொல்லி அப்படி வருது. அப்புறம் தொடர்ச்சியாக நிறைய ப்ராஃபிட்டிக்கல் திங்ஸ் நடக்குது, அது டீட்டெயில்டாக இருக்குது. So God is particular about the temple according to what I understand here. இந்த பகுதியை, இந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் the temple வரும்போது இதை எப்படி நீங்கள் கண்ணோ எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க? There are different parts to it, but நீங்கள் ஃபண்டமெண்டலாக எந்த எந்த ஆங்கிளில் வரீங்க?
இப்போ இந்த என் டைம் சயின்ஸ் அடையாளங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் கொடுத்து வச்சுருப்பார். வானத்தில் இருக்கும், சூரியனில் இருக்கும், சந்திரனில் இருக்கும். இப்போ சூரியன் கருப்பாக மாறும், சந்திரன் ரத்தம் போல மாறும், நட்சத்திரங்கள் பூமிக்கு மேல் வந்து விழும், சமுத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு இதாகும், அப்புறம் தண்ணியில் மூன்றில் ஒரு பங்கு கசப்பாக மாறும், குடிக்கிறவங்க மூணில் ஒரு பங்கு செத்து போவாங்க. இப்படி எல்லாத்துலேயும் அடையாளம் இருக்கும். இல்லாத எதில் எதனால அப்படி கொடுத்து வச்சிருக்கிறாருன்னா, எதை ஒன்று பார்த்தாவது நம்ம என் டைமுக்கு ரெடி ஆயிடணும் அப்படிங்கிறது தான் காடோடைய பிளான். அதில் ஒன்று தான் இந்த டெம்பிள்.
ஓகே,
இந்த டெம்பிளை எடுக்கிற வரைக்கும் நீங்கள் சொன்னது வந்து மோசஸ்லேருந்து ஆரம்பிச்சிங்க.
ஆமாம்,
மோசஸோடைய டெம்பிள் தான் வந்து காட்ஸ் வில்லு.
ம்,
டேவிடோட டெம்பிள் வந்து காட்ஸ் will கிடையாது, அது டேவிட்ஸ் வில்லு.
ஓகே,
அவனுக்காக அவர் வந்து ஓகேன்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்து கட்ட சொன்னார்.
ம்,
ஸோ அந்த டெம்பிள் வந்துட்டு ஃபஸ்ட்டு சாலமோன் கட்டின டெம்பிள் வந்துட்டு நேபுகாத் நேச்சார் பீரியட் வரைக்கும் அந்த இது அவங்க கட்டினது.
ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ்
அந்த நேபுகாத் நேச்சார் வந்து அதை எரிச்சிடுறாரு, இடித்து எரிச்சிடுறாரு, கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணிடுறாரு.
கம்ப்ளீட்டாக இது பண்ணுறது, டெமாலிஷ்.
இந்த காலங்கள் நடந்தது வந்துட்டு சாலமோன் டு பாபிலோனியன் பீரியட் வரைக்கும்.
கரெக்ட்,
இந்த டெம்பிளை வந்து கர்த்தர் உருவாக்கும் போதே இந்த டெம்பிளுக்குன்னு சில க்ரைட்டீரியாஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறாரு. இது அவர் வந்து டேவிட் என்ன கேட்குறாருன்னா, நான் உன்னை கட்ட சொன்னேனான்னு கேட்குறாரு.
ஓகே.
நான் உன்னை கேட்டேனா, வேற யாராவது வேற யார்ட்டையாவது நான் கேட்டேனா எனக்கு ஒரு ஆலயம் கட்டுங்கன்னு, ஸோ நீ தானே எனக்காக கட்ட சொன்ன, ஆனால் நீ ஆசைப்பட்டுட்ட, சரி நீ கட்டு அப்படின்னு சொல்கிறார்.
ஆனால் ஆசைப்பட்டவனு கொடுக்கல, நீ கட்டாதன்னு சொல்கிறாரு,
ஆமாம், அதுக்கு பின்னாடி அவர் உலக பிரகாரமாக ஒரு ரீசனையும் சொல்கிறாரு அது.
ரீசன் சொல்கிறாரு, அது ரைட்டு.
ஆனால் அதுக்கு பின்னாடி ஸ்பிரிச்சுவல் ரீசன் வேற இருக்குது.
ஓகே, ஓ, ஸ்பிரிச்சுவல் ரீசனும் இருக்குது, டிஃப்ரெண்ட் ஆங்கிள்.
இந்த பைபிள் வந்து நீங்கள் படிக்கிற ஆங்கிள் வேற.
இந்த நான் சொன்ன பாருங்க, பரிசுத்த ஆவியானவருடைய ஆங்கிள் வேறு.
ம்
நமக்கு இப்படி ஒன்று கொடுத்துருவாரு. இதை கொடுத்துட்டு இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் ஆங்கிளை தான் உங்களுக்கு எனக்கும் சொல்லி தருவார். அதாவது போய் தனியாக உட்காந்து கேட்குறவங்களுக்கு
இதான் இதான் அந்த தேர்ட் டைமென்ஷன் சொல்கிறீங்க.
இதுதான் தேர்ட் டைமென்ஷன் சொல்கிறேன். இப்போது சீஷர் வந்து இயேசுகிட்ட கேட்குறாங்க, ஏன் அவர்களோடு கூட ஓமைகளாக பேசுகிறீர்?
ம்
மத்தேயு பதிமூணில் கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓமையாக பேசுகிறது ஒரு ஆங்கிள்.
ம்
அத்தி மரத்தை பாருங்கள், அதை பாருங்கள். ஸோ இவங்க எல்லாம் அதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
அந்த ஓமைக்கு பின்னாடி ஒரு ஹெவன்லி சீக்ரெட் இருக்குன்றார் அவர்.
ம்
பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அருளும்படி உங்களுக்கு அருளப்பட்டது அவர்களுக்கு அருளப்படவில்லை. அப்படின்னா என்னன்னா, அந்த ஓமைக்கு பேரபலுக்கு பின்னாடி ஒரு ஹெவன்லி சீக்ரெட் இருக்குது.
ம்
அந்த சீக்ரெட் யாருக்கு கிடைக்கும்னா தனியாக உட்காந்து கேட்குறவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வெறும் பேரபலாகவே அதை பார்த்துட்டும் போயிடலாம், பிரச்சனை இல்லை. சீக்ரெட் வேணும்னா தனியாக போகணும்.
ஸோ தனியாக போகணும். ஜெகன், நீங்கள் தனியாக போகணும்னு சொல்லும் போது ஒரு சின்ன பிரேக் எடுக்கணும் இப்போது. ஏன்னா நான் கேள்வி தான் ஆரம்பிச்சிருக்கேன். பட் என்னோட கான்டெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இன்னும் கேட்கணும்னு தோணுது எனக்கு. இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு கடவுள், ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்கட்டும். இதோ டேவிட்டை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஆங்கிள் நானாக கேட்டேன், நீ தானப்பா கேட்டேன்ற ஆங்கிள் நான் முழுக்கமாக I I accept that point. But is very specific to detail. நீ தான் கட்டணும், நீ கட்ட முடியாது, அதான் அதெல்லாம் வராரு கடவுள். ஸோ இவ்வளோ டீட்டெயில் டீட்டெயில்டாக பார்க்குற கடவுள், யார் கட்டணும் யார் செய்யணுன்ற கடவுள் வந்து இங்கே டிஸ்ட்ரக்ஷனை பற்றி பேசுகிறாரு. அது நம்ம என் டைம் ஆங்கிளில். So coming back to the question, கேட்ட கேள்வி வந்து God is particular about building the temple. Old டெஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா is very very particular. Moses கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் சொன்ன மாதிரி டேவிடுக்கு கொடுக்கும்போது கூட is again very particular. நீ கட்டக்கூடாதுப்பா, உன் பையன் தான் கட்டுவான், அதுக்கு ரீசன்லாம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆங்கிள். பட் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமில் வந்து ஒரு ஒரு தேர்ட் டைமென்ஷன் அப்படின்னு, third dimension is very important to understand the word of காட்ன்ற மாதிரி சொன்னீங்க. என்னோட கேள்வி, நம்ம என் டைம் அந்த அடையாளங்களுக்குள்ளே போகிறோம். அந்த சாப்டர் ரொம்ப மேத்யூ டுவெண்ட்டி ஃபோர் ஒரு டீப்பான ஒரு சாப்டர். அதுக்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த third dimension, second dimension, first dimension அப்படின்றது பைபிளில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. What is this? இதை வந்து நேயர்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அது நீங்கள் சொன்னால் பெட்டராக இருக்கும். ஏன்னா how do we understand this first dimension, second dimension and third dimension in reading the word of God? ஏன்னா இது சொன்னால் தான் நமக்கு இந்த என் டைம் அந்த அடையாளங்களுக்கே புரியுன்றது அஸ்திவாரமாக நான் பார்க்குறேன்.
சரி, இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட போவோம், அப்போ தான் அவங்களுக்கு ஈஸியாக புரியும்.
சரி, கரெக்ட். ஓ, இங்கேயும் ஒரு டைமென்ஷன் அப்போ.
ஏன்னா அவங்களுக்கு ரீச் ஆகணுமே.
கரெக்ட்
இப்போது ஆப்ரஹாம் உடைய சம்பவம் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கரெக்ட்.
ஆப்ரஹாம், சாராள், ஆகார்
அது ஒரு இன்சிடென்ட்.
இன்சிடெண்ட்.
கரெக்ட்
ஆகார் வராங்க, ஆப்ரஹாம் சாராளோட வராரு.
கரெக்ட்
இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு இடத்துல பார்வோன் சாராளை தூக்கிட்டு போயிடுறாரு.
கரெக்ட்
இன்னொரு இடத்துல பாருங்கள், அபிமெலேக்கு சாராளை தூக்கிட்டு போயிடுறாரு.
கரெக்ட்
ரெண்டு தடவை தூக்கிட்டு போகும்போது கணக்கு பாருங்கள், ஒரு தடவை ஒரு தடவை அவங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு, இன்னொரு தடவை அவங்களுக்கு எண்பத்தொம்பது வயசு.
கரெக்ட்
இந்த வயசில் அந்த அம்மாவை ஏன் தூக்கிட்டு போகிறான்
கரெக்ட். அதான் ஏன்
இல்லையா? இது நம்ம ரொம்ப கேஷுவலாக பார்க்குறோம். தூக்கிட்டு போனாங்க, அது ஒரு இன்சிடென்ட்.
கரெக்ட்.
பார்வோன் தூக்கிட்டு போகிறார், திருப்பி அனுப்பிச்சி விட்டுட்டாரு. அபிமெலேக்கு தூக்கிட்டு போயிட்டார், திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
அப்போ இந்த சம்பவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குது? இது ஒரு ஹிஸ்ட்ரி, இது ஒரு டைமென்ஷன்.
ம்
இதுக்கு பின்னாடி இன்னொரு டைமென்ஷன் இருக்குது.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்வோன் என்ன பண்ணுறாரு, சாராளை தூக்கிட்டு போயிட்டு அதுக்கு பதிலாக ஆபிரகாமுக்கு ஆகாரை கொடுக்குறாரு. அங்கேருந்து வந்தவங்க தான் ஆகார்.
ஓகே.
ஈஜிப்ட்லேருந்து வந்த அடிமை பெண் தான் அவங்க.
இவர் முதல்ல போயிருக்கே கூடாதாங்க, போயிட்டாரு, இவ்வளோ பிரச்சனை.
அங்கே போயிருக்கக்கூடாது. போனதுனால ஆகார் உள்ளே வந்தாங்க.
ரைட்டு,
ஆகார் வந்ததுனால தான் இஸ்மவேல் உள்ள வந்தார். ஆகார் வராட்டி இஸ்மவேல் கிடையாது,
கரெக்டு. வேற மாதிரி இருந்திருக்கும் மேட்ரு.
மேட்ரு வேறு. அப்போ இது செகண்ட் டைமென்ஷன். இது இது தேர்ட் டைமென்ஷன்.
இது இதுக்கு மேலே இன்னொரு இருக்கா என்ன?
இதுக்கு இன்னொன்று இருக்குது, இன்னொன்று இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பியூர்லி ஒரு ஹெவன்லி கிங்டம்.
ஓகே,
ஏன்னா ஆப்ரஹாம் வந்தால் தான் கடைசியாக ஜீசஸ் வர முடியும். அதில் அதில் தான் ஈசாக்கு வரணும்.
கரெக்ட்
ஸோ ஆப்ரஹாமை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுக்கும் போது அவர் பேர் ஆப்ரஹாம் தான், ஆப்ரஹாம் கிடையாது.
கரெக்ட். ம்
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கூப்பிடும் போது ஆப்ரஹாம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லும் போது ஆப்ரஹாம், அவரை ஆசீர்வதிக்கும் போது ஆப்ரஹாம்.
கரெக்ட். ம்
ஏன் இந்த ஆப்ரஹாம்ன்ற பேரை ஆப்ரஹாம்னு மாத்துறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆப்ரஹாமுக்கு ஒரே பையன் தான் ஈசாக்கு, இன்னொரு பையன் வரக்கூடாது. எப்போ இஸ்மவேல் வந்தாரோ அவர் ஆப்ரஹாம் ஆயிட்டாரு, ஜாதிகளுக்கு தகப்பன்.
ஓகே.
ஸோ இந்த கிங்டம்ல ஒரு கிங் தான் வரணும், அது ஜீசஸ் தான்.
ம்
இப்போ சேட்டான் கொண்டாந்து ஆகார் வழியாக இன்னொன்று கொண்டாந்துட்டான் உள்ள, இன்னொரு கிங்டம் உள்ள கொண்டாந்துட்டான்.
ஓகே
இப்போ இந்த கிங்டமை முறியடிக்கணும் இயேசு.
ஓகே.
இந்த மாதிரி இன்னொரு டைமென்ஷன் அது உள்ள இருக்கு.
ஸோ அதான் சொல்கிறீங்க நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு
ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஹெவன்லியோட சீக்ரெட் ஒன்று இருக்கும். அந்த ஹெவன் சீக்ரெட்டை நீங்கள் புரிஞ்சு படிக்கும் போது தான் அதுக்கு பேர் ரெவலேஷன்.
ம்
நார்மலாக படிக்கிறது ரீடிங், செகண்ட் டைமென்ஷனுக்கு பேர் மெடிடேஷன், தேர்ட் டைமென்ஷனுக்கு பேர் ரெவலேஷன்.
அப்போ இந்த புக்கில் ரெவலேஷன் ஒரு புக்கே இருக்குது.
ம்
அப்போ அதை படிக்கிறவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் தேர்ட்லேருந்து ஃபோர்த் டைமென்ஷனே வரணுன்ற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறத பற்றி.
அது hundred percent revelation book. First வசனத்துலேருந்து கடைசி வசனம் வரைக்கும். மற்ற எந்த புக்குமே அப்படி இருக்காது.
ம் ம்
அந்த ஒரு புக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு வசனத்துலேருந்து கடைசி வசனம் வரைக்கும் ரெவலேஷனாகவே இருக்கும், ப்ராஃபட்டிக்கல் புக்கு.
ம் ஆமாம்.
இந்த புக்குக்குள்ளெல்லாம் ப்ராஃபட்டி ப்ராஃபஸி மறைஞ்சிருக்கும், ரெவலேஷன்ஸ் இருக்கும்.
ஓகே
இந்த இந்த ரெவலேஷனோட நீங்கள் படிக்கும்போது ஹெவன் உங்களோட கனெக்ட் ஆகும்.
ஓகே
இந்த ஹெவனுடைய கனெக்ஷன் உங்களுக்கு வரும்போது தான் நீங்கள் ஹெவனுடைய சீக்ரெட்ஸை புரிய ஆரம்பிக்கிறீங்க.
ஓகே. அந்த ரெல்முக்குள்ளே போக முடியும்.
அந்த ரெண்டுக்குள்ள நீங்கள் போக முடியும். இப்போது ஆகாரையும் சாராளையும் பேசும்போது பவுல் சொல்கிறாரு, ரெண்டும் ரெண்டு பிரமாணங்களாம் அப்படிங்கிறார் கலாத்தியர்கள் எழுதும்போது.
கரெக்ட்.
இந்த அந்த சீக்ரெட்ஸ்க்குள்ள நீங்கள் வர நீங்கள் நிறைய தடவை பார்க்குறீங்களா, பவுலுடைய நிருபங்கள் புரிய மாட்டேங்குது புரிய மாட்டேங்குது, ரோமர்லாம் புரியவே புரியாதுன்றாங்களே. காரணம் என்னென்னா அது ஃபுல்லாகவே ஹெவனுடைய சீக்ரெட்டுக்குள்ளே இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி தான் இந்த பைபிளை நம்ம படிக்கணும்.
ஸோ நீங்கள் சொல்கிறதே ஒரு அந்த டேப் பண்ணி படித்தா அது அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே வேறு லெவலில் இருக்கும்ன்றீங்க.
ஆமாம், இதை வந்து காலையில் காஃபிக்கு படிக்கக்கூடாது.
கரெக்ட்.
காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அதிகாரம் படிக்கிறது அப்படி படிக்கவே கூடாது.
ஆமாம்மா, நியூஸ் பேப்பர் மாதிரி.
நியூஸ் பேப்பரும் படிக்கக்கூடாது.
ஆ
You must take time and sit.
ம் allow the allow the Holy Spirit to talk to you.
ஆமாம், நீங்கள் டைம் கொடுக்கணும் அதுக்கு.
ம்
நீங்கள் கொடுத்து கொடுத்தீங்கன்னா இதுக்குள்ளேருந்து சீக்ரெட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு நம்ம இன்னுமே அந்த சீக்ரெட்ஸ்லாம் எடுக்கவே இல்லை, அவ்வளோ இருக்காது.
எடுக்கல. ஆமாம், கரெக்ட். ரொம்ப நன்றி பிரதர் ஜெகன். நான் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறது ரொம்ப டீப்பாக இருக்குது, அதுலேயும் நிறைய பேசணும் போல இருக்குது. பட் நம்ம தலைப்பு இன்றைக்கி எண்ட் டைம் சயின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு.
கிட்டத்தட்ட நம்ம ஓப்பனிங்லேயே நம்ம பேசின மாதிரி மேத்யூ டுவெண்ட்டி ஃபோர் ஒரு க்ரூஷியல் சாப்டராக இருக்குது. இந்த இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒரு கிளைமேக்ஸ் சாப்டராக நான் பார்க்குறேன் மேத்யூ டுவெண்ட்டி ஃபோரை. அதில் இந்த டெம்பிள் மேட்டர் நான் கேட்ட கேள்வி, God is so particular about this temple in in a sense. Old டெஸ்ட்மெண்ட்டில் திருப்பி திருப்பியும் ஏன்னா அது அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இவ்வளோ பர்டிகுலராக இருக்கிற காட் is so particular. அப்புறம் கிரைஸ்டும் டெம்பிள் அடிக்கடி வராரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டிசைபிள்ஸ் கிட்ட ரொம்ப டக்குன்னு டிசைபிள்ஸும் டெம்பிளை பற்றி கேட்குறாங்க. அவரோட கடவுளோட கிரைஸ்டோட திங்கிங்கே வேறு வேறு லெவலில் சொல்கிறாரு. இந்த டோட்டல் இந்த ஆஸ்பெக்டில் இதுலேயும் மூணு டைமென்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் நினைக்கிறேன். இது இந்த டெம்பிள் அந்த அந்த ஆஸ்பெக்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? What is the first, second and third?
இப்போது ஃபஸ்ட்டு வந்து டேபர்னாக்கல் தான் கட்ட சொன்னாங்க.
கரெக்ட்.
இந்த டேபர்னாக்கல் வந்து கிரைஸ்டோடைய மாடல். இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு டீப்பாக போகிறேன்.
ம்
டேபர்னாக்கல் வந்து ஹெவனுடைய model.
Okay.
Fifth chapter of Revelation நீங்கள் படிச்சிங்கன்னா ஹெவன் எப்படி இருக்குதோ அப்படி இந்த டேபர்னாக்கல் இருக்கும்.
ம் ம்
சிங்காசனத்தில் ஆண்டவர் உட்காந்துருப்பார், இங்கே கிருபாசனம் இருக்கும், கண்ணாடி கடல் இருக்கும், அதே மாதிரி கடல் தொட்டி நீங்கள் ஒன்று இருக்கும், பலிபீடம் இருக்கும், இதுலேயே வெளியே பலிபீடம் இருக்கும்.
ஒரு பிக்சர் கொடுக்குறாரு,
ஒரு பிக்சர் கொடுக்குறாரு. ஸோ இந்த டேபர்னாக்கல் வந்து ஹெவன். ஹெவன் யாருடைய மாடல்னா ஜீசஸோடைய model,
original model.
Original model, ஜீசஸோடைய model. இப்போ நீங்களும் நானும் தேவ சாயல். இப்போ நான் நீங்களும் நானுமே மூணு மாடல் தான்.
ம்
சரீரம், ஆத்மா, ஆவி, body, soul, spirit.
and this body will one day go to the correct.
அதான் பலிபீடம், அது போயிடும். அடுத்து சோல் பரிசுத்த ஸ்தலம், ஆவி மகா பரிசுத்த ஸ்தலம், ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு போயிடும்.
ம்
இதுவும் மூணு ஸ்டேஜ். புரியுதுங்களா?
எல்லாமே மூணு ஸ்டேஜாக இருக்குது.
எல்லாமே மூணு தான் இருக்கும். அதான் தேர்ட் டைமென்ஷன்.
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேபர்னாக்கல் தான் அதுக்கப்புறம் தேவாலயமாக மாறுது.
ஓகே.
இப்போ ஜீசஸ் தானே டேபர்னாக்கல்.
ம்
இப்போ இயேசு ஒரு கல்லின் மேல் ஒரு கல் அப்படிங்கிறது இடிக்கப்பட்டு போகுன்றார்ல, அப்போ இயேசு இடிக்கப்பட்டு போவார்.
ஆமாம்
இதை இடியுங்கள், மூணு நாளில் கட்டி எழுப்புறேங்கிறாரு.
ஆமாம்.
அவர் மூணாவது நாள் எழும்பிருப்பேன்றாரு. இந்த டெம்பிளுக்கு பின்னாடி ஜீசஸோடைய ஒரு டிசைன் இருக்குது.
ம்
இந்த டெம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து ஃபஸ்ட்டு டெம்பிள் வந்து டேவிட் கட்டின, சாலமோன் கட்டினது இடிக்கப்பட்டது.
ம்
இது உள்ள அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டெம்பிளுக்குள்ள கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை அவங்க செஞ்சாங்க.
ம்
எசேக்கியேல் எட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் அதை பற்றி பேசுகிறாரு.
கரெக்ட்.
கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள்லாம் செஞ்சதுனால அவங்கள ஆலயத்தை விட்டு ஆண்டவரே வெளியே போயிட்டார்.
ம்
வெளியே போய் அந்த க ஆலயத்தை இடிச்சிட்டார்.
இன்னும் சொல்ல போனால் டெம்பிள் நீங்கள் வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்ட்டாரு.
நான் கிளம்புறேன்ட்டார். எ எட்டு ஆறில் எசேக்கியேல்ல சூப்பராக சொல்வார், என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போகும் என்னும்படியான காரியத்தை இஸ்ரவேல் வம்சத்தார் செய்கிறார்கள்னு சொல்லிட்டார்.
ம் ம்
ஸோ அதோட ஆண்டவர் போயிட்டார். ஆண்டவர் போன பிறகு டெம்பிள் இருக்க நியாயமே இல்லை, அடிச்சு உடச்சிட்டாங்க.
ம்
அதற்கு பிறகு செகண்ட் டெம்பிள், அது ஒரு செவன்ட்டி இயர்ஸ் அப்படியே விட்டுட்டார் ஆண்டவர்.
ம்
திருப்பி செருபாபேலை கூப்பிட்டு கேட்குறாரு. அது ஒரு மூணு பார்ட்டாக கட்டுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஆலயம் கட்டுவாங்க, அப்புறம் அலங்கம் கட்டுவாங்க.
கரெக்ட்.
இதெல்லாம் மூணு எஸ்ரா வருவார், நெகேமியா வருவார், செருபாபேல், மூணு ஸ்டேஜாக கட்டுவாங்க.
நெஹேமியா வருது.
இதை கட்டி முடிக்கிறோன்னா அப்புறம் நீங்கள் தெரிஞ்சிருக்கப்படி ஏரோது வரைக்கும் இதை புதுப்பிச்சுக்கிட்டே வருவாங்க.
கரெக்ட். ஆமாம்.
இதுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் அதுக்குள்ளே நடந்துச்சு.
ம்
என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த செகண்ட் டெம்பிளுக்குள்ளே வந்துட்டு பாழாக்கும் அருவருப்புன்னு சொல்லக்கூடியதான கிமு நூற்றி அறுபத்தெட்டில் பிசி ஒன் சிக்ஸ்டி எயிட்டில் ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரீக் கிங், செலூடாய்ட் பரம்பரையில் வந்தவர், எயித்து கிங், அவர் வந்து உள்ள பன்றியை பலியிட்டார்.
ம் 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 ஓஹோ.
இப்போ கூட இஸ்ரவேலர்கள் ஹனுக்கான ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்க.
ஓகே.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா சுத்திகரிப்பின் பண்டிகை. இயேசு பார்த்தீங்கன்னா சுத்திகரிப்பின் பண்டிகை நன்று அப்படின்னு இருக்கும்.
ம்
ஏன்னா அந்த பன்னியை பலியிட்டுட்டாங்க அவங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அதை சுத்திகரிச்சு எட்டாவது எட்டு நாள் பண்டிகை அது, எயிட் டேஸ்.
எயிட் டேஸ்
இப்போ கொண்டு வந்து இப்போ அந்த ஹனுக்கா பண்டிகை இருக்குது, அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க.
ம்
ஸோ அப்போ அந்த டெம்பிள் வந்து சுத்திகரிக்கப்பட்டது, ரெண்டாவது டெம்பிள்.
ம்
இந்த டெம்பிளை தான் இயேசு சொன்னார். என்ன சொன்னார்னா, இது ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லில் அப்படி இடிக்கப்பட்டு போகும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசு வரும்போது அந்த டெம்பிள் வந்து ஒரு கமர்ஷியல் சைட்டாக மாறிடுச்சு, கம்ப்ளீட்டாக பிஸ்னஸ் சைட்டாக மாறிடுச்சு.
கம்ப்ளீட்டாக பிஸ்னஸாக மாறிடுச்சு. ம்
ஃபஸ்ட்டு டெம்பிள் வந்து பிஸ்னஸ் சைட்டு கிடையாது.
கரெக்ட்.
ஃபஸ்ட்டு டைம் அடல்ட்ரி, அது உள்ள பயங்கரமான அருவருப்பான காரியங்கள் நடந்துச்சு.
ஓஹோ. ம்
இந்த சைட்டுக்குள்ளே வந்து இப்போ அடல்ட்ரிலாம் கிடையாது, இது கமர்ஷியல் சைட்.
ம்
ரெண்டுமே கர்த்தர் அருவருக்கிறார். பெரும்பாலும் தேவாலயங்களில் வியாபாரம் நடக்கும்போது கர்த்தர் அனுமதிக்க மாட்டார்.
ம்
தேவாலயம் ஒன்லி பரிசுத்த ஸ்தலம் மட்டுமே, வியாபார ஸ்தலமாய் மாறக்கூடாது.
ஸோ அதில் ரொம்ப தெளிவாக இருக்கார்.
ரொம்ப தெளிவாக இருக்கிறார்.
ம்
இன்னைக்கு லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஜீசஸ் தான் இருக்கிறதுலையே பயங்கரமான ப்ராடக்ட். பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் யாருன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் தான்.
ம்
ஒரு இயேசு கிறிஸ்து பர்த்டேன்னு ஒரு கிறிஸ்மஸ்னா வேர்ல்டுலேயே அதிகமாக செல் ஆகிற ஃபெஸ்டிவல் எதுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் வச்சுக்கோங்க. உலகத்திலே அதிகமாக ஒயின் ஷாப் எங்கே என்றைக்கு அன்றைக்கி விற்குதுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் விற்கும்.
ம்
நான் எப்பவும் சொல்லுவேன், பெஸ்ட்டு செல்லிங் ப்ராடக்டாக ஜீசஸை மாற்றிட்டோம் நம்ம.
ம்
இயேசு வந்து நீ கமர்ஷியல் காட்.
புரியுது.
அதை வச்சதுனால கர்த்தர் அன்னைக்கே தேவாலயத்தை சொல்லிட்டார், ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லில் இடிக்கப்பட்டு போகும்னு. இன்றைக்கும் அதே நிலைமையில தான் இருக்கு.
இப்போ நம்ம கேட்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, அவருக்கு எப்படி இருக்கும் பாருங்கள், என் பேரை வச்சு எப்படிலாம் பண்ணுறாங்களே. இல்லை இல்லை, அதாவது ஒரு டீப்பாக பார்த்தா எந்த அளவுக்கு அவர் வருந்துறாருன்றதை நீங்கள் இன்டெரக்டாக சொல்கிறீங்க. நம்ம கேட்குறதுக்கும் அது கஷ்டமாகவும் இருக்குது.
இப்போ அந்த ஆலயத்தை அவர் இடிச்சிட்டு, அதில் அந்த ஆலயத்தை இடித்ததில் அவருக்கு ஒரு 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 சீக்ரெட் ஒன்று இருக்குது பாருங்களேன்.
ம் ம்
கிபி எழுபதில் தான் அது இடிக்கப்படுது. சீசர் டைட்டஸ் தான் அதை இடிக்கிறாரு.
இடிக்கிறார். ஆமாம்.
ஏன் அதை கிபி எழுபதில் இடிச்சாருன்னு கேட்டிங்கன்னா, அது ஆண்டவருக்கு வந்து எப்பவுமே ஒரு இடம் தான்.
ம் சரி.
ஃபஸ்ட்டு ஏதேன்னு, அங்கே பாவம் வந்துச்சு, அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டார்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் டேபர்னக்கல் ஆசாரிப்பு கூடாரம், அது உள்ளேயும் பாவம் வந்துச்சு, அதுலேருந்து ஆசாரிப்பு கூடாரம் வெளியே போயிருச்சு. அதுக்கப்புறம் தேவாலயம், அது உள்ளேயும் பாவம் வந்துச்சு, அதையும் இவர் வெளியே போயிட்டார். அடுத்த தேவாலயம், ரெண்டாவது தேவாலயம், அது உள்ளேயும் பாவம் வந்துச்சு, ஆலயத்தை விட்டுட்டார். ஏன் இப்போ இந்த ஆலயம் இல்லைன்னா, இப்போ அடுத்த ஆலயம் நீங்களும் நானும் தான். நியூ டெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க.
கரெக்ட்.
இப்போ என்ன கொடுமைன்னா, அந்த ரெண்டு ஆலயத்துக்குள்ளே என்ன இருந்துச்சோ அதெல்லாம் இப்போ நமக்குள்ளே இருக்குது.
Same problem, இடம் தான் மாதிரி இருக்குது.
Same problem, இடம் தான் மாறி இருக்குது. இப்போ நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவ ஆவியானவர்,
பரிசுத்தமாக இருக்கணும் நமக்கு, அதுதான் பெரிய சேலஞ்சாக.
அதான் சேலஞ்ச். இப்போ நமக்குள்ளே அந்த ரெண்டு ஆலயத்துக்குள்ளே இருந்த பிரச்சனையும் நமக்குள்ளே இருக்குது. என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக. இன்னைக்கு இது எத்தனை பேருக்குள்ள தேவன் இருக்கிறாரு?
புரியுது.
நாம கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்துவின் உடையவர்களாக இருக்கிறோமா? அதான் கேள்வி.
ஸோ இந்த இந்த ஆலயத்துக்குள்ளேயும் இப்போ தேவன் நிறைய பேரோட ஆலயத்துக்குள்ளே இல்லை.
இன்னும் சொல்லப்போனால் எனக்கு இயேசுநாதர் தெரியும், ஆனால் இயேசுநாதருக்கு என்ன தெரியுமா அப்படின்ற அளவுக்கு
இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு லைன். ஏன்னா இயேசுநாதரே கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, உங்களை அறியேனுங்கிறாரு.
அதுவும் அதுவும் சொல்லிட்டாரு, தெரியும்னா உங்களுக்கு தெரியாதுப்பான்ட்டாரு.
அதுவும் சொல்லிட்டார், உங்களை எனக்கு தெரியாதுன்றார், தெரியாதுன்ட்டார்.
ஸோ இதை ஒரு வார்னிங்காக பார்க்குறதா இல்லை ஒரு இது நிறைய டீப்பராக இருக்குது பிரதர் ஜெகன் நீங்கள் சொல்கிறது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவர் பாடி is the டெம்பிள்ன்ற மாதிரி இப்போ we are living.
new டெஸ்ட்மெண்ட்டில் இப்போ நான் சொல்கிறத எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வாங்கன்னு தெரியாது. நியூ டெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் டெம்பிள். இன் இப்போது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அப்போஸ்தலர்கள் வந்து அன்றைக்கி வீடுகள் தோறும் ஆராதிச்சுக்கிட்டு இருந்தாங்க கிடைக்கிற இடத்துல.
Correct.
அப்புறம் சாலமோன் மண்டபத்தில் ஆராதிச்சாங்க. அப்புறம் செதறி போயிட்டாங்க. செதறி போன எல்லாருமே இந்த ஒரு டெம்பிள்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த கட்டடம் ஆக்சுவலாக எப்போ அந்த கட்டடங்கள்னு வந்ததோ அன்றைக்கி நம்ம டெம்பிளுங்கிற தாட்டு மக்களுக்கு போயிடுச்சு.
ம்
அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதை பரிசுத்தமாக பார்த்துக்கிட்டோம். அது அழுக்காகக்கூடாது, அது சுத்தமாக இருக்கணும்னு. ஆக்சுவலாக அதல்ல இது நியூ டெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும்.
கரெக்ட்.
அது வ ஏன் அது வந்துச்சுன்னா அது ஒரு பெரிய மேட்டர். ஏன் அது வந்துச்சுன்னா ஃபோர்த்து செஞ்சுரியில் ரோமனுடைய ஆளுகைக்குள்ள கிறிஸ்டியானிட்டி போச்சு.
ஆமாம்,
ரோமன்ஸ் வந்து எப்பவுமே பயங்கரமான கட்டடத்துக்குள்ள தான் ஆராதிப்பாங்க அவங்க கடவுளை, ஆர்கிடெக்ட்.
வெரி குட் ஆர்கி ஆர்கிடெக்ட்ஸ். ஆமாம்,
ஸோ சர்ச்சையும் அவங்க அப்படி ஆக்கிட்டாங்க. அப்படி ஆக்கின உடனே ஜனங்களுக்கு நான் தான் ஆலயம்ங்கிற கான்செப்டே போயிருச்சு. இப்போ போனதுனால அந்த டெம்பிள் அப்படி அதை சான்டிஃபைட் பண்ணுற இடமா அப்படி அவங்க மாற்றி வச்சுக்கிட்டாங்க.
அந்த மேக்னிஃபிசன்ட் பில்டிங்.
இப்போ மாற்றி வச்சுக்கிட்டாலும் இன்றைக்கும் இந்த தாட்டு தான் இருக்குது.
ம்
பல இடங்களில் புல்பிட்டு வந்து அப்படி இது அப்படி இது அப்படி இந்த இடத்துக்குள்ள வர அப்படின்னு அந்த பிளேஸை தான் அவங்க வந்து பரிசுத்தமாக பார்க்குறாங்களே ஒழிய நம்மை பரிசுத்தமாக பார்த்துக்க அவங்க விட்டுட்டாங்க.
மெயின் மேட்டரை விட்டாங்க.
நாம் எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம சர்ச்சு பக்காவாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும்.
சுத்தமாக இருக்கணும்.
இப்போவும் இந்த ஆலயத்துக்குள்ளே கர்த்தர் இல்லை, அநேகருக்குள்ளே இல்லை.
ஓகே,
ஏன் இது இன்றைக்கி கமர்ஷியல் சைட்டாக மாறிடுச்சு. எனக்கு பணத்தாசை, பொருள் ஆசை, உலக ஆசை எல்லாம் இருக்குது. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை அத்தனையும் உள்ளே இருக்கும்போது எப்படி தேவன் இருப்பார்?
அவருக்கு இடம் இல்லையே.
இடம் இல்லையே. ஸோ இந்த ஆலயம் இப்போ போகும்.
புரியுது.
இந்த ஆலயம் அதுதான் நம்ம வருகன்னு சொல்கிறோம்.
ம்
இந்த ஆலயத்தினுடைய கான்செப்ட் முடிஞ்ச உடனே மீண்டும் அந்த தேர்ட் டெம்பிள்னு ஒன்று வரும்.
ம்
அதுதான் யூதர்கள் வந்து கட்டுவாங்க. அது வந்து நமக்கு ஒரு அடையாளம்.
ஓகே.
என் டைமுக்கு அது ஒரு அடையாளம்.
ம்
இப்போ இயேசு அங்கே என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு வசனம் இருக்குது மத்தேயு இருபத்தி நாலுல. ஒன்று, அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அர்த்தம்.
ம்
அத்தி மரம்னா என்ன? ஆஸ் பர் பைபிள் அத்தி மரம்னா என்ன? அவர் உவமையாக சொல்கிறார், பேரபிள் அது.
பேரபிள்.
இந்த பேரபிளுக்கு வந்து அதான் சொன்னேன், ஹெவன்லி சீக்ரெட்டுன்னு சொன்னேன். மொத்தம் மூணு மரம் ஆண்டவர் அதிகமாக கையாளுவார் பைபிளில். ஒன்று அத்தி மரம், இன்னொன்று திராட்சை செடி, இன்னொன்று ஒலிவ மரம்.
ம்
இது மூணும் பைபிள் அதிகமாக கையாளுறது. அத்தி மரம், திராட்சை செடி, ஒலிவ மரம். திராட்சை செடிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, திராட்சை செடிங்கிறது இஸ்ரவேலுடைய வம்சம் அப்படின்னு இருக்கும், அவங்களுடைய ஜீனியாலஜி, அதாவது மக்களை பற்றின ப்ராஃபஸி அது. அந்த மக்களை பற்றி குறிக்கும்.
ம்
இது எங்கே இருக்குன்னா ஏசாயா ஃபைவ் செவனில் இருக்குது.
ம்
ஒலிவ மரங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டால் இஸ்ரவேலுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஊழியக்காரங்க அவங்கள குறிக்கும். இது எங்கே இருக்குன்னா சகரியா த்ரீல இருக்குது. அப்புறம் வந்துட்டு ரெவலேஷன் லெவன் ஃபோரில் இருக்குது.
ம்
அத்திமரங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா எரேமியா இருபத்தி நாலு அஞ்சு படி இஸ்ரவேல் கண்ட்ரியை குறிக்கும், அவங்களுடைய ஜாகிரபிக்கல். அத்திமரத்தினால் ஒரு ஓமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளங்கிளை தோன்றி துளிரிடும் போது. இஸ்ரவேல் தேசத்தினால் ஒரு ஓமையை, ஒரு ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளங்கிளைனா ராஜா.
ம்
ஈசா என்னும் அடிவேரிலிருந்து ஒரு கிளை தோன்றும் அப்படின்னா கிங் வருவார்னு அர்த்தம்.
ம்
அதில் ஃபஸ்ட்டு கிங் வரும்போது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார்னு அர்த்தம்.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்ரவேல் தேசம் உருவாகி அதில் ஃபஸ்ட்டு கிங் வரும்போது அவர் கிட்ட வந்துட்டார்னு அர்த்தம்.
கிட்டத்தட்ட nineteen forty forty எயிட்டில் அப்போ தான் உங்களுக்கு இஸ்ரேலுன்ற கண்ட்ரியே ஃபார்ம் ஆகுது.
Nineteen forty eight May fourteen ஃபார்ம் ஆகுது.
அதுக்கு முன்னாடி இல்லை,
அதுக்கு முன்னாடி இஸ்ரவேல்ன்ற தேசமே கிடையாது.
கிடையாது.
அதுக்கும் முன்னாடி இஸ்ரவேலுக்கு கிங்கே கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தாங்க, நடுவில் இல்லை, திருப்பி வருவாங்க.
ஓகே, ஸோ ஸோ அதுலேயும் ஒரு டைமென்ஷன் கடவுள் அழகாக
ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு சீக்ரெட் இருக்குது, அவ்வளோதான். நம்ம அந்த
நிறைய பேசிட்டே போகலாம் போல இருக்கு ஜெகன். நான் எப்படி நினைக்கிறேன்னா டைம் ஆகிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஃபிக்ட்ரிக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்க, பட் நான் என்ன நினைக்கிறேன், ஃபிக்ட்ரி ஒரு டீப்பான சப்ஜெக்ட், அடுத்த நிகழ்ச்சியை வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கற்றுக்கின விஷயம்னு பார்த்தீங்கன்னா there's three three dimensions and three dimensions are very powerful. இன்றைக்கி நான் பைபிளை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னு சொன்னால் மூன்று டைமென்ஷனும் எனக்கு புரியணும் அப்படின்றது முதல்ல சொன்னீங்க. நம்ம ரைட்? அது ஒன்று. செகண்ட் வந்து for everything there is a another angle to it. அதுதான் அந்த அதுதான் அந்த தேர்ட் டைமென்ஷன். இந்த பரிசுத்த ஆவிகிட்ட கேட்டு நம்ம அதை பெறணும். அப்போ தான் நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் அந்த Bible will be to that லெவல்ன்றது நீங்கள் சொன்னீங்க. இன்னொரு ஆங்கிள் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா,
நியூ டெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் டெம்பிள்.
ஸோ இன்றைக்கி நிகழ்வில் இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் நான் அந்த சின்ன ஒரு ஒரு டேர்ம் இந்த என் டைம்ஸ்ன்ற ஒரு சின்ன தாட்டில் நம்ம இன்னும் டீப்பாகவே போகல. அடுத்த நிகழ்வில் நான் கேட்குற கேள்வி வந்து எப்படின்னா, அடுத்த நிகழ்வில் இந்த என் டைம்ஸ் இதில் ஃபிக்ட்ரியை பற்றி நீங்கள் சொன்னீங்க, மூணு செடி அடிக்கடி வரோன்றீங்க, பைபிளிக்கலாக மூணுன்னு சொன்னீங்க. பட் இங்கே வந்து கிரைஸ்டே ஃபிக்ட்ரியை பற்றி சொல்கிறாரு, அதில் என்ன மீன் பண்ணுறாரு, எட் என் டைம் ஆங்கிள் என்ன போன்ற பல விஷயங்கள் இந்த டுவெண்ட்டி ஃபோர்த் சாப்டர்லேருந்து என்னெல்லாம் மிஸ் ஆகுதுன்னு சொல்லி நம்ம பார்த்து அந்த லிங்க் எடுப்போம். நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து இவ்வளோ விளக்குனது ரொம்ப நன்றி ஜெகன். தொடர்ந்து நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
God bless you.